மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கட்சியை கைப்பற்றிய அன்புமணி ராமதாஸ் அடுத்தடுத்த நடவடிக்கைகளால் மக்களை கவர்ந்து வருகிறார். அதிரடியான நடவடிக்கையின் மூலம் தன்னுடைய செயல்பாட்டை துரிதப்படுத்தும் அன்புமணி தமிழக மக்களை ஒன்றிணைப்பாரா? டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியலுக்கு சொல்ல வருவது என்ன? வாருங்கள் பேசுவோம். வணக்கம் நண்பர்களே. தன்னுடைய அதிரடி நடவடிக்கையால் தமிழகத்தினுடைய அரசியல் பார்வையை தன் பக்கம் திருப்பியிருக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். கட்சி யாருடையது, கட்சியின் தலைவர் யார், கட்சிக்கான சின்னம் யார் யாரிடம் இருக்கிறது என்று பல்வேறு கேள்விகளுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக தன்னுடைய செய்தி தொடர்பாளர் மூலம் தன தனக்கான செய்திகளை வெளிப்படுத்திய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சி பிளவுபடாமல் தன்னிடம்தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு கூட்டத்தின் வாயிலாகவும் ஒவ்வொரு செயல் மூலமாகவும் அவர் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவு தான் தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் தனக்கான அங்கீகாரமாக ரெண்டு நாட்களுக்கு முன்பாக அறிவித்த அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு, அதாவது செப்டம்பர் பதினேழு தியாகிகள் தினம், அதாவது சமூக நீதிக்காக, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வன்னியர்களின் இடஒதுக்கீடுக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு இன்று வீரவணக்கம் செலுத்தக்கூடிய நினைவு நாளில், வீரவணக்கம் செலுத்தக்கூடிய நாளில் அடுத்த கட்ட போராட்டத்திற்கான செய்தியை அறிவித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸிடம்தான் இருக்கிறது என்று ஒரு சாரரும், இல்லை இல்லை அன்புமணியிடம்தான் இருக்கிறது என்று இன்னொரு சாரரும் மாறி மாறி தனக்கான கட்சியாக அறிவித்து கொண்டிருந்த நிலையில், கட்சி என்னுடையதான், நான் தான் அதனுடைய தலைவர் என்பதை அறிவிக்கும் முகமாக அடுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆம், வருகின்ற டிசம்பர் பதினேழு நாள் குறித்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சென் சென்னை மற்றும் தமிழகம் முழுக்க இந்த அறப்போராட்டம் நடைபெற வேண்டும். அறப்போராட்டம் என்பது சிறை நிரப்பும் போராட்டமாக அமையும். எந்த ஒரு இடத்திலும் ஒரு சிறு கலவரம் கூட இல்லாமல் ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்தி சிறையில் நிரப்புவது என்பதுதான் அந்த போராட்டத்தினுடைய அறிவிப்பு அறிவித்த உடனே அந்த கட்சியினுடைய இளைஞர்களாலும் கட்சியினுடைய நிர்வாகிகள், மூத்த பொறுப்பாளர்கள் என்று அனைவரும் ஆர்ப்பரித்து வரவேற்ற காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம், அந்த போராட்டம் என்பது அந் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழ்குடி உறவுகளுக்கான, தமிழ்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம் என்பதால் அனைவருடைய பாராட்டையும் அனைவருடைய ஆதரவையும் இந்த போராட்டம் எதிர்பார்க்கும். போராட்டம் வெற்றிகரமாக அமைய ஊக்கத்துணையாக இருக்கும் என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதிர்பார்க்கின்றார். உண்மையிலேயே இந்த போராட்டம் என்பது தமிழக மக்களுடைய ஒரு குறிப்பிட்ட வட தமிழகத்தின் அடர்த்தியாக வாழ்கின்ற வன்னியர் சங்க வன்னியர் சமூகத்தினுடைய மக்களுக்கான போராட்டமாக இல்லாமல் தமிழகத்தினுடைய மூத்த குடிகளான இந்த தமிழ் மண்ணினுடைய குடிமக்களுக்கான போராட்டமாக இது அமைய வேண்டும் என்று அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். பல முறை போராட்டம், பல்வேறு நினைவூட்டல்கள், பல்வேறு முறை நேரில் சந்தித்தது என்று தொடர்ந்து இந்த இடஒதுக்கீடுக்காக தலைவராக பொறுப்பேற்றது முதல் தொடர்ந்து இந்த சமூகத்திற்காக போராடி கொண்டிருப்பவர் அன்புமணி ராமதாஸ் என்பதை கடந்த கால அவருடைய போராட்டங்கள் மூலமாக நாம் அறிகின்றோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய சிறை நிரப்பும் போராட்டமாக வருகின்ற டிசம்பர் பதினேழு தயாராகும்படி தன்னுடைய தொண்டர்களுக்கு அறைகோள் விடுத்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் தன்னுடைய தள்ளாத வயதிலும் கட்சி நடவடிக்கைகளுக்காக ஒவ்வொரு பகுதியாக இறங்கி நினைவேந்தல் கூட்டங்களில் நட க நடத்தி தன்னுடைய ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார் பெரியவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். கட்சி தேர்தல் ஆணையத்தால் அன்புமணிக்கு தான் சொந்தம் என்று அறிவித்த பிறகும் கூட தனக்கான கட்சி பாடாளுமன்ற கட்சி என்று இல்லாமல் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய தள்ளாத வயதிலும் கூட இடஒதுக்கீடுக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு இன்று மிகப்பெரிய அளவில் மக்களோடு மக்களாக நின்று அவரும் நினைவேந்தல் நிகழ்ச்சி செய்திருக்கிறார். ஆனால் ஒரு செய்தி மட்டும்தான் வித்தியாசமாக இருந்தது. கட்சியும் சின்னமும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சொந்தம் என்று தேர்தல் அறி தேர்தல் ஆணையம் அறிவித்ததனுடைய விளைவாகவோ என்னவோ தெரியவில்லை, இன்று அவருடைய மகிழுந்து முன்னால் இருந்த கட்சியினுடைய கொடி என்பது மாற்றப்பட்டு வன்னியர் சங்க கொடி அவருடைய மகிழுந்தில் ஏற்றப்பட்டிருந்ததை அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்ததை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் ஒரு இந்த வன்னியர் சமூகத்துக்கான கட்சி, வன்னியர் சமூகத்துக்கான ஒரு போராட்டக்கூடிய போராடக்கூடிய ஒரு தலைவர்கள் என்று அறியப்பட்ட மருத்துவர் அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும், அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸாக இருந்தாலும் மக்களுக்கான போராடக்கூடிய தலைவர்கள் என்பதை இந்த வயதிலும் பெரியவரும் சரி, கட்சியினுடைய தலைவரும் சரி மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையே பார்க்க முடிகிறது. அடுத்த செய்தியாக, டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதிப்பிற்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து தனியாக சுமார் இருபது நிமிடங்கள் பேசினார் என்பது தற்போது பேசுபொருளாக இருக்கிறது. அவர் என்ன பேசினார் என்பதை பார்க்கும் முன்பாக பேசி முடித்து மீண்டும் திரும்பும்போது தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டு பேருந்தில் சென்றார் என்பதுதான் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஆனால் அவர் வந்து தன்னுடைய கைக்குட்டையின் மூலம் முகத்தை துடைத்து கொண்டு சென்றதை இவர்கள் முகத்தை மறைத்து கொண்டு சென்றதாக செய்தியாக்குகின்றனர் என்று அதிமுகவினுடைய செய்தி தொடர் தொடர்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். உண்மையை சொல்ல வேண்டுமானால் உள்துறை அமைச்சரை ஒரு கட்சியினுடைய, அதுவும் தமிழகத்தினுடைய ஆண்ட கட்சி, தமிழகத்தின் இருபெரும் கட்சிகளான திராவிட கட்சிகளான திமுக, அண்ணா திமுக என்ற மாபெரும் கட்சிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர் ஒரு இன்னொரு ஒரு தேசிய தலைவரை சந்தித்து மீண்டும் மகிழுந்தில் திரும்பும்போது முகத்தை மூடிக்கொண்டு செல்வதற்கான காரணம் என்ன? அவர் அவர் அந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பை தவிர்த்திருக்கிறாரா என்ற செய்திகள் எல்லாம் வருகின்றன. நாம் இந்த செய்தியை உற்று நோக்கும்போது நண்பர்களே, இவர் அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு, சந்திச்சிட்டாருன்னு சொல்லிட்டு புகைப்படம்லாம் வந்து செய்தி ஊடகங்களுக்கு வந்திருக்கு. எல்லாரும் அந்த செய்தியை பரப்புகிறாங்க. எல்லாருக்குமே தெரியுது இவர் டெல்லி தான் சென்றிருக்காரு. டெல்லி சென்றவர் பாஜகவினுடைய பாஜகவினுடைய தலைவரான அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. கண்டிப்பாக கூட்டணி குறித்து பேசியிருப்பார்கள், எந்த தொகுதி பங்கீடு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. எங்களுடைய உள்கட்சியினுடைய விவகாரங்களில் நீங்கள் தலையிடாமல் இருந்தாலே நாம் நம்முடைய வெற்றி என்பது மிக எளிதாக அமைந்துவிடும். நம்முடைய இந்த கூட்டணி என்பது வருகின்ற தேர்தலில் முக்கியமான ஒரு வியூகத்தை ஏற்படுத்தும். இந்த வியூகம்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு ஆளுகின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்பதை போன்ற செய்திகளை எல்லாம் அமித்ஷா அவர்களுக்கு முன்வைத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எங்கள் எங்களுடைய அதிருப்தியாளர்கள் உங்களை சந்திப்பது என்பது எங்களுக்கு ஏற்புடையதல்ல என்ற செய்தியும் சொல்லியிருப்பதாகத்தான் நமக்கு நம்முடைய டெல்லி நண்பர்கள் நமக்கு செய்திகளாக சொன்னது. அப் அப்படியெல்லாம் பேசிவிட்டு திரும்ப திரும்பும்போது அவர் தனியாக வருகிறார். காரணம், முதல்ல போகும்போது தன்னுடைய சகாக்களோடு சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்தவர் அவர்களை வழி அனுப்பிவிட்டு தனியாக இருபது நிமிடம் பொது செய்திகளை, அதாவது தனிப்பட்ட கட்சி மற்றும் கூட்டணி குறித்த செய்திகளை திரு அமித்ஷாவோடு பேசியதாகவும், அந்த அந்த செய்திகள் வெளியில் உடனடியாக தெரிய வேண்டிய அவசியமில்லை என்று விரும்பியதாலேயே அம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதை தவிர்த்திருக்கிறார் என்பதுதான் நமக்கு அங்கிருந்து வருகின்ற செய்திகள். ஆனால் நீங்கள் இந்த செய்தியை, இந்த ஒரு நிகழ்வை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தமிழக ஊடகமாக இருக்கட்டும் அல்லது தேசிய ஊடகங்களாக கூட இருக்கட்டும், தேசிய ஊடகங்கள் கூட தமிழகத்தினுடைய நிகழ்வுகளை பொதுவாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் தமிழகம் சார்ந்த ஊடகங்கள், அதுவும் குறிப்பாக யூடியூபாளர்கள், வலையொலி சார்ந்த நண்பர்கள் திமுகவிற்கு ஆதரவாக ஒரு செய்தியையும் அதே நேரம் அதிமுக சார்ந்த ஒரு செய்திகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக அல்லது ஒரு நெகட்டிவ் என்று சொல்வார்கள், நெகட்டிவ் நெரேஷன் என்று சொல்வார்களே, அப்படி எதிர்மறை எண்ணங்களாக எதிர்மறை செய்திகளாக மாற்றுவதில் கைதேர்ந்தவர்களாக இன்று ஆளுகின்ற திமுகவிற்கு ஆதரவு நிலையில்தான் அவர்கள் செயல்படுகிறார்களே தவிர ஒரு ஜனநாயக ரீதியாக இவர்கள் இவர்கள் பாயத்தால் ஒரு செய்தியை சொல்வார்கள். பத்திரிகை சுதந்திரம் எங்கே போனது என்பார்கள். பத்திரிகை சுதந்திரம் என்பது பத்திரிகையாளர்கள் நடுநிலையாளர்களாக இருக்கும்போது அது பேசப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் இவர்கள் பெரும்பாலும் ஆளுகின்ற திமுகவிற்கு ஒத்து ஊதக்கூடிய நிகழ்ச்சிகளாக செய்திகளாக இவர்கள் செய்வதனால் இன்றைக்கு நிலையில் என்னதான் ஒரு எழுச்சி திமுகவிற்கு எதிர்ப்பாக இருந்தாலும் கூட அந்த செய்திகளை எல்லாம் மடைமாற்றும் விதமாக இது போன்ற சிறு சிறு விஷயங்களை, சிறு சிறு செய்திகளை பெரிய செய்திகளாக மாற்றி தமிழக மக்களை சென்றடையக்கூடிய நிலையில்தான் இந்த செய்தி ஊடகங்கள் இருக்கின்றன. அந்த செய்திகள் தான் முந்திக்கொண்டு மக்களை போய் சென்றடைகிறது. உண்மையில் ஒரு மாவீரனாக அமித்ஷா அவர்களை சந்திக்கின்றார். யாரும் தன்னுடைய சகாக்கள் இல்லாமல் தனிமையிலே கூட ஒரு ஒரு பாஜகவினுடைய மூத்த அமைச்சர், எதிர்காலத்தில் பிரதமராகக்கூடிய வாய்ப்பு கூட உள்ள ஒரு முக்கியமான நபர், பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகி, இப்படி பல பொறுப்புகள் உள்ள ஒரு நபரை தமிழகத்திலிருந்து ஒரு சுத்த தமிழன், சுத்தமான தமிழன், சேலத்தில் சேலத்தினுடைய மண்ணின் மைந்தன் போய் சந்திக்கிறாரு. அவர் சந்திச்சுட்டு சில விஷயங்களை பேசிட்டு இப்படி வராருன்னும் போது அவர் வந்து மூஞ்சை மறைச்சிட்டு போனார், கையை கழுவிட்டு போனார், காலை தொடச்சிட்டு போனாருன்னெலாம் இந்த மாதிரி செய்திகளை பெரிதாக்குவது என்பது மக்களிடையே இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்காது. நாளைக்கு வேற ஒரு செய்தி வரும்போது இது அமுங்கி போயிடும். அதாவது இதே எடப்பாடியார் அவர்கள் பதவியேற்கும் போது தனக்கு வாய்ப்பளித்த அந்த கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகிக்கு நன்றி சொல்லும் விதமாக அவர் விழுந்து நன்றி சொல்வார். அந்த செய்தியை நேற்றுக்கு திடீர்னு அரசியலில் பிரபலமான துணை மு இன்றைய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் தவழ்ந்து தவழ்ந்து போனாருன்னா அவர் கிண்டல் பண்ணார். இவருடைய அரசியல் அனுபவம் அதுதான் அவருடைய வயசாக கூட இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவருக்கும் ஐம்பது அல்லது ஐம்பது கூட உள்ள ஒரு வயசாகத்தான் துணை முதல்வருக்கான வயசாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கலைஞருடைய பேரன் என்ற ஒரு தகுதியை தவிர அவருக்கு அரசியல் எந்த அனுபவமும் கிடையாது. காரணம், சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு முன்பு வரை அவர் ஒரு நடிகராகத்தான் தமிழகத்தினுடைய மக்களால், தமிழ்நாட்டினுடைய மக்களால் பார்க்கப்பட்டவர். அவர்கிட்ட ஒரு செய்தி கேட்கும்போது கூட அவர் ஒரு ஒரு பேட்டியில் கேட்பாங்க, நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வருவீங்களா அப்படின்னா, ஐய நான்லாம் சட்டமன்ற உறுப்பினராக ஆக மாட்டேன், நீங்கள் தான் அடுத்த பொறுப்புக்கு வருவீங்களான்னு கேட்டால், இல்லை இல்லை எனக்கு முன்னாடி எவ்வளோ நிர்வாகிகள் இருக்காங்க, மூத்த நிர்வாகிகளாக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்த பிறகு தான் நான் அதை பற்றி யோசிப்பேன். நீங்கள் அமைச்சர் ஆவீங்களா? ஏங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் எப்படிங்க அமைச்சராக முடியும்? இப்படி எதெல்லாம் பின்னாளில் ஆக போகிறாரோ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆக மாட்டேன்னாரு, ஆயிட்டார். இளைஞரணி பொறுப்புக்கு வருவீங்களான்னு கேட்டாங்க, இல்லைன்னாரு, வந்துட்டார். அமைச்சர் ஆவீங்களான்னு கேட்டாங்க, இல்லைன்னாரு, அதுவும் அமைச்சராகிட்டார். துணை முதல்வர் ஆவீங்களான்னு கேட்டாங்க, அதுவும் இல்லைன்னாரு, அதுவும் ஆகிட்டார். இப்படி ஏகப்பட்ட முறை அவர் வந்து முன்னுக்கு பின்னான தகவல்களை சொல்லி சொல்லி பழக்கப்பட்டவர். அதற்கு முன்பாக சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பாக ஒரு ஒரு நடிகராகவே அறியப்பட்டவர் இன்றைக்கு துணை முதல்வர் என்ற பொறுப்புக்கு வந்திருக்கிறார்னா அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம், அது அந்த அனுபவம் தான் இவருக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியலுடைய பரிச்சயம். இப்படி இவ்வளோ அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதியெல்லாம் இப்படிலாம் இவங்க சொன்னவங்க. அன்றைக்கெல்லாம் யாருமே திரு துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எள்ளி நகையாடாமல் அவர் அவரை அரவணைத்து சென்ற இந்த ஊடகம் இன்றைக்கு முகத்தை மூடின்னு போனதெல்லாம் ஒரு செய்தியாக போடுவது என்பது எதிர்க்கட்சிகளை எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு வாய்ப்பு இருக்கிறதோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு எதிர்ப்பாக ஒரு கேலி சித்திரமாக மாற்றுவது என்பது திமுகவிற்கு கைவந்த கலைதான். இது அரசியல். அதாவது நம்முடைய முதல்வர் இதற்கு முன்பாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் சொன்னது தான், நாங்கள் அரசியல் செய்ய தான் வந்தோமே தவிர அவை அவியல் செய்வா வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதே தான் இன்றைக்கி ஆளுங்கட்சியாக ஆனாலும் கூட அவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்பதை நம்மை போன்ற அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள் பார்க்கின்றோம். என்றாலும் கூட ஒரு முக்கியமான எதிர்க்கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் முக்கிய தலைவர் என்னும்போது இது போன்ற ஒரு சாதாரண நிகழ்வுகள்லாம் பெரிதுபடுத்துவது என்பது இது வேண்டுமென்றே ஒரு கட்டமைக்கப்பட்ட செய்தி ஊடகங்களால் பரப்பப்படுகின்ற செய்தி என்பதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய வெற்றி என்பது தமிழ்நாட்டுக்கான எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய வெற்றி என்பதை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் போயிட்டு என்ன சொன்னார்னா, அமித்ஷா அவர்களை சந்திக்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். இது பல்வேறு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ போய் ஏன் அப்படி சொல்லணும், இது வந்து இப்போ தேவையில்லாத பிரச்சனை, இந்த நேரத்தில் இது மாதிரி நான் பண்ண செய்யும்போது கூட்டணி கட்சிகளாக இருந்தவர்கள் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, ஒரு குறிப்பிட்ட சமூக தலைவரே தூக்கி பிடிக்கிற மாதிரி ஆகிடாதா அப்படிலாம் அவங்க கேட்குறாங்க. நியாயமான விஷயந்தான். வட தமிழ்நாட்டு மக்களுடைய முக்கிய பிரச்சனையான இடஒதுக்கீடுக்கு ஆர்வம் காட்டாத திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரை மண்ணின் தலைவராக அறியப்பட்டு பின்பு தமிழ்நாட்டினுடைய முக்கியமான தலைவராக வளர்ந்து தேசத்தின் குழந்தையாக பார்க்கப்பட்ட ஐயா பசும்பொன் தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று இன்று கோருவது என்பது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான பார்வையாகத்தான் இருக்கும். என்றாலும் ஏன் பசும் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று சொன்னால், நண்பர்களே, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த மாபெரும் அந்த தலைவர் அவர் இறுதி நாள் வரை அவருடைய வீட்டில் கரண்ட் இல்லை. அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அரசு சார்பாக அவர் கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் நாங்கள் வந்து கரண்ட் இல்லாமல் இருக்குது, நாங்கள் கரண்ட்டு வந்து போடுறோம், மின்சாரம் உங்களுக்கு நாங்கள் தரோம் அப்படின்னும் போது அவர் அவர் சொன்ன வார்த்தை, இந்த ஊரே இருட்டில் இருக்குது, என் வீட்டில் மட்டும் மின்சார விளக்கு எரிஞ்சால் அது நல்லா இருக்காது, அதனால் வேணான்னு சொல்லிட்டு தன்னுடைய இறுதி காலம் வரை அவர் தவிர்த்து விட்டார். ஆனால் ஒரு நாள் அவங்க வீட்டில் லைட் எரிஞ்சுது. அது என்றைக்கு தெரியுமா நண்பர்களே? அதுதான் அவருடைய இறுதி நாள். அவர் இறந்த பிறகு உலகத் தலைவர்கள் எல்லாம் அவருடைய இறுதி நா இறுதி சடங்கிற்கு வருவார்கள் என்பதற்காக அன்றைக்கி தான் அவங்க வீட்டில் மின்சாரமே போட்டாங்க. அன்றைக்கி தான் அந்த தெருவிலே லைட் எரிஞ்சுது. இப்படி ஒரு மாபெரும் தலைவர் தான் பசும்பொன் ஐயா அவர்கள். அவர் இந்த ஒரு குறிப்பிட்ட தேவர் என்ற பெயருக்காக அவரை குறிப்பிட்ட சாதிக்குள் அடைப்பதை விட இந்த நல்ல மனசுக்கு எனக்கு எனக்கு மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம், என் மக்களுக்கு இல்லாத போதுன்னு நினைக்கிறாரு அந்த தலைவர். அந்த அந்த தலைமை பண்புக்காகவே அவருக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்பதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், வரவேற்பார்கள். இப்படி ஒரு கோரிக்கையை தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். அவர் வச்சார்னா கண்டிப்பாக அமித்ஷா செய்வார். காரணம், அவர்களுக்கான நட்பு. இன்றைக்கி கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க, மத்தியில் ஆளுகின்ற கட்சியாக பாஜக இருக்கிறது. மாநிலத்தினுடைய முக்கிய கூட்டணி கட்சியான அதிமுக கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக பாரதிய ஜனதா பரிசீலனை செய்யும். அந்த எண்ணத்தோடு அவர் செய்கிறார். செய்ய வேண்டியது தான். தமிழனுக்கு பாரத் ரத்னா விருது என்பது வரவேற்கப்பட வேண்டிய செய்தி. இந்த செய்தியெல்லாம் பெருசுப்படுத்தாமல் இந்த செய்தியெல்லாம் முதல்ல வந்திருக்கணும். ஆனால் இதை அமைக்கிட்டு அவர் காரில் போகும்போது மூஞ்ச மூடிட்டு போனார்ன்ற செய்தியை ஒரு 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 கட்சியினுடைய தலைவரான டிடிவி தினகரன் முதல் கொண்டு இந்த செய்தியெல்லாம் பேசுது என்பது அவர்களுடைய அரசியல் புரிதலை தான் நமக்கு காட்டுகிறதே தவிர வேறொன்றும் நமக்கு தெளிவுபடுத்தவில்லை. நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய மகிழ்நன் டிவியினுடைய வளர்ச்சியை கூட்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.